வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மற்றொரு பௌத்தமயமாக்கல், கந்தரோடையில் முளைக்கும் சட்டவிரோத கட்டடம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகல், பிரதமர் ஹரிணி. வடக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனிய பாரதியின் கைதில் மௌனம் காக்கும் முக்கிய சாட்சிகள். இனிவரும் காலங்களில் நல்லூரானுக்கு மணல் மண் வழங்க முடியாது, எடுக்கப்பட்டுள்ள முடிவு. நாட்டின் மிகச்சிறந்த ஜனாதிபதி அனுரவே, ஆளும் தரப்பு தெரிவிப்பு. மக்களே அவதானம், தேங்காய் எண்ணெயில் நடக்கும் பாரிய மோசடி. முழுமையாக மூடப்பட்ட லண்டன் வான்வெளி, அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தவிசாளர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கும் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணியொன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதியில் கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, அத்தோடு இந்து மத சைவ மத வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே வருகின்ற கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இது ஒரு தவறான செயல். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளில் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று அகழ்வாராய்ச்சியை செய்து வருகின்றது. அருகில் இருக்கும் காணிகளில் இந்த அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அண்மையில் நான் அறிந்தே ஆய்வுகளின் போது 3 அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பட்டிருந்தது. அதனை மூடி மறைத்து குறித்த பகுதியில் ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்தமயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில், அதாவது தையிட்டியை போல மீண்டும் கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தற்போதைய அரசாங்கமும் பௌத்தமயமாக்கலை எமது பிரதேசத்தில் அமுல்படுத்த நினைக்கின்றது. இந்த நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
கற்றல் நடவடிக்கைகளிலிருந்து கடந்த 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் இடைவிலகினார்கள் என்று கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி மறுசீரமைப்பு யோசனைகள் தொடர்பாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கூட்டம் ஒன்று குருநாகலில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கொண்டவாறு கூறினார். நாளாந்தம் பாடசாலை நேரத்தில் 50% மாணவர்களே வகுப்பறையில் இருக்கின்றார்கள். அடுத்த வருடத்தில் தரம் 1க்கு தரம் 6க்கும் புதிய பாடவிதானங்களை அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் புதிய இலக்குகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது என்று ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
இனிய பாரதியின் கைதை அடுத்து தமிழ் தேசிய மற்றும் தாயகம் என கதைத்தவர்கள் வாய் மூடியவர்களாக காணப்படுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இவ்வாறு பலர் வாய்மூடி மௌனமாக காணப்படுவதற்கான காரணம் வாய் திறந்தால் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமோ என்ற எண்ணம். இதுவரை அவர் கைது தொடர்பில் அம்பாறை மாவட்டத்தில் எந்த விதத்திலும் பேசப்படாத நிலையில் கொடியேற்றம் மற்றும் ஏனைய நிகழ்வு என மக்களை ஒன்று திரட்டாது பயணிக்கின்றார்கள். காரணம், நமக்கு எதற்கு பிரச்சனை என்ற ரீதியில் அவர்கள் நடக்கின்றார்கள். தனித்தனியாக தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று தெரிவிக்கும் யாரும் சாட்சி சொல்ல முன்வருவதில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் களம் அரசாங்கத்தின் அடுத்த கட்டம் பிள்ளையானின் கைதியின் பின்னணி மற்றும் அவருடைய சகாக்களின் கைதுகளின் முக்கிய பின்னணி, இதனைத் தொடர்ந்து சிக்கப்போகும் அரசியல் தலைமைகள் மற்றும் அவர்களின் அரசியல் எதிர்காலம் என்பவை தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொட்டோடை பகுதியில் கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டமையினால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதனால் நல்லூர் ஆலயத்துக்கு கூட இனிமேல் மணல் மண் விநியோகிக்க முடியாது என்று பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உதயகுமார் யுகதீஸ் தெரிவித்துள்ளார்.
தனது அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், மேலும் தாம் நல்லூர் ஆலயத்திற்கு மணல் மண் வழங்குவதற்கு எதிரானவர் அல்ல என்றும், கொட்டோடை கிராம கடந்த கால முறையற்ற மணல் அகழ்வினால் ஏற்படுத்தப்பட்ட பாரிய சூழல் பாதிப்பு காரணமாகவே மக்கள் நல்லூரான் ஆலயத்திற்கு மணல் மண் வழங்க மறுத்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அம்பன் கொட்டோடை வீதி பயன்படுத்தப்படுவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. இது தொடர்பாக கேட்டபோது தமது சபைக்கு சொந்தமான வீதி மணல் மண் ஏற்றிச் சென்றால் சேதமடையும் வீதிக்கான இழப்பீட்டை பெறுவதற்காகவே தான் அனுமதி கொடுத்ததாகவும் மணல் மண் ஏற்றுவதற்கு தான் எதிரானவன் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த அம்மன் கோட்டோடை வீதியானது கனரக வாகனங்கள் செல்வதற்கு பிரதேச சபையால் தடை செய்யப்பட்ட வீதி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் உருவான மிகவும் வெற்றிகரமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சேன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் நாட்டிற்கு கிடைக்கப்பெற்ற மிகச்சிறந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்று அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான ஓர் ஜனாதிபதியை பாதுகாத்துக் கொள்ள அனைத்து வகையிலான உத்திகளையும் கையாள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அவ்வாறு மேற்கொள்ளப்படும் உத்திகள் எதுவும் நியாயமற்றதல்ல என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியை பாதுகாக்கும் நோக்கில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்வதற்காக என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் பாதுகாப்பு தொடர்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அண்மைய நாட்களாக ஜனாதிபதியினதும் ஆளும் கட்சி அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு தொடர்பிலும் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பாதுகாப்பு தேவையில்லை என்று கூறி ஆட்சிபீடம் ஏறிய தற்போதைய அரசாங்க பிரதிநிதிகள் பாதுகாப்பு பெற்றுக் கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்கள்.
நுகர்வோர் தேங்காய் எண்ணெய் கொள்ளளவு செய்யும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் எச்சரித்துள்ளார்.
நுகர்வோர் அதிகார சபையின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அங்கு அவர் தெரிவிக்கையில், உணவுக்கு பயன்படுத்தப்படும் தேங்காய் எண்ணெயில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்படுவதாக பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டினர். இந்த விடயம் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியது. இதற்கமைய 25 மாவட்டங்களிலும் சந்தைகளிலிருந்து எழுமாறாக 75 எண்ணெய் மாதிரிகளை பெற்றுக்கொண்டு அவற்றை ஆய்வு செய்தோம். இவற்றில் 70 மாதிரிகளின் பெறுபேறுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் 20 தேங்காய் எண்ணெய் மாதிரிகளில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய விமான போக்குவரத்து சேவைகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று பிரித்தானிய தலைநகர் லண்டன் வான்வெளி முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையால் இங்கிலாந்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களும் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளன.
இதனால் விமான நிலையங்களில் பயணிகளுக்கு கடுமையான இடையூறு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் தாமதமாகின அல்லது ரத்து செய்யப்பட்டன. தொழில்நுட்ப கோளாறு தீர்க்கப்பட்டு லண்டன் பகுதியில் இயல்பு நிலை செயற்பாடுகளை மீட்டெடுத்துள்ளதாக NATS பொறியியலாளர் தெரிவித்துள்ளனர். இந்த பிரச்சினையால் ஏற்படும் இடையூறுகளை குறைக்க விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக NATS தெரிவித்துள்ளது.
பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு NATS மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சம்பவம் முக்கியமாக லண்டனில் உள்ள ஹீத்ரோ, கேட்விக், டான்ஸ்டெட், லூரான் சிட்டி மற்றும் சவுத் எண்ட் ஆகிய மூன்று முக்கிய விமான நிலையங்களை பாதித்திருக்கின்றது. தற்போதைய பிரச்சினை விரைவாக தீர்க்கப்பட்டாலும் முழுமையான இயல்பு நிலை திரும்பும் வரை சிறிது தாமதம் ஏற்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மற்றுமொரு பௌத்தமயமாக்கல், கந்தரோடையில் முளைக்கும் சட்டவிரோத கட்டடம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகல், பிரதமர் ஹரிணி. வடக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனிய பாரதியின் கைதில் மௌனம் காக்கும் முக்கிய சாட்சிகள். இனிவரும் காலங்களில் நல்லூரானுக்கு மணல் மண் வழங்க முடியாது, எடுக்கப்பட்டுள்ள முடிவு. நாட்டின் மிகச்சிறந்த ஜனாதிபதி அனுரவே, ஆளும் தரப்பு தெரிவிப்பு. மக்களே அவதானம், தேங்காய் எண்ணெயில் நடக்கும் பாரிய மோசடி. முழுமையாக மூடப்பட்ட லண்டன் வான்வெளி, அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானங்கள்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.